நான் ஒரு 5 வருஷம் இருக்கேன்.
ஆ, 5 வருஷம் பண்ணுறீங்களா?
5 வருஷம்.
இது எல்லா கடைக்கும் போவீங்களா?
அதான்.
காலைல ஒரு வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி போவீங்களா?
காத்தால அங்கே போவேன் வண்ணாரப்பேட்டைக்கு, சாயந்தரம் அங்கே.
ஆ. ஆ. இது சாம்பிராணி புகை போடுறது எல்லா கடைகளுக்கும் எவ்வளோ? 1 ரூபா 2 ரூபா அப்படி போடுவாங்களா?
1 ரூபா 2 ரூபா போடுவாங்க, போட்டால் போடுவாங்க, இல்லைன்னா இல்லை. நாளைக்கு போனோன்னா அதுதான்.
எப்படி?
நாளைக்கு போனால் தான் சில்லறை தான் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு நாள் ஒரு வாரம் போட்டால் 1 ரூபா, மறுநாள் ஒரு வாரம் போடுவாங்க 1 ரூபா.
ம். ம். இதில் வச்சு எப்படி குடும்பத்தை நடத்துகிறீங்க?
ஆயிடுச்சு. நம்மளுக்கு பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்.
ம்.
நான் டீ செலவுக்கு அது இதுதான்.
ம். டீ செலவுக்கு, நாஸ்டா செலவுக்கு தான்.
ஆமாம்.
ம். இது கறி இதுக்கெல்லாம் செலவாகும்ல?
அதெல்லாம் போய் தான் 100 150 ரூபா வரும்.
ம்.
100 150 ரூபா வரும்.
ஒரு நாளைக்கு?
ஆஹா, ஒரு நாளுக்கு 300 ரூபா வரும்.
ஒரு நாளைக்கு 300 வரும்.
ஆ.
ம்.
300 ரூபா வரும், 200 ரூபா வரும்.
ம். எந்தெந்த ஏரியாலாம் போகிறீங்க?
வண்ணாரப்பேட்டை பொன்னேரி.
வண்ணாரப்பேட்டை, பொன்னேரி.